கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த வாரம் ஊழியத்து நிமித்தமாக பல இடங்களுக்கு பிரயாணப்பட்டிருந்தபடியினால என்னால் வழக்கம் போல காலை தியானங்களை அனுப்ப முடியவில்லை. தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்க. இந்த வாரத்திலிருந்து மீண்டும் இந்த காலை தியானங்களை அனுப்ப கர்த்தர் எனக்கு கிருபை புரிந்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்று நாம் எஸ்றா நான்காம் அதிகாரம் ஆறிலிருந்து பத்து வசனங்களை தியானிக்க இருக்கிறோம். இந்த வேத பகுதி முழுமையும் நான் இன்று வாசிக்க போவதில்லை. அந்த வசனங்கள் நம்ம ஸ்க்ரீனில் வரும். அந்த வசனங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த வசனங்கள் எதை மையமாக கொண்டு எழுதப்பட்டிருக்கிறது என்றால், கடவுளுடைய ஊழியத்திற்கு எதிர்த்து நிற்பவர்கள். இன்று சபைக்குள்ள உள்ளாகவும் சபைக்கு வெளியேயும் கடவுளுடைய ஊழியத்தை எதிர்க்கிற மனிதர்கள் பலர் இருக்கிறார்கள். இந்த எஸ்றா நான்காம் அதிகாரத்திலே தேவனுடைய ஆலயம் கட்டப்படுவதை தடுத்தவர்கள் சமாரியர்கள். யார் இந்த சமாரியர்கள்? இந்த சமாரியர்கள் என்பவர்கள் யூதா சாலமோனுடைய காலத்திற்கு பின்பாக இரண்டாக பிரிந்தது. இஸ்ரவேல் என்று வடக்கு ராஜ்யமும் யூதா என்று தெற்கு ராஜ்யமும். இந்த யூதா என்ற தெற்கு ராஜ்யத்தில் யூதா கோத்திரத்தாரும் பென்யமின் கோத்திரத்தாரும் முக்கியமாக இருந்தனர். மீதி பத்து கோத்திரத்தார் என்ன பண்ணாங்க அப்படின்னா, வடக்கு பக்கமாக இஸ்ரேல் என்ற தேசத்தை அமைத்து அவர்கள் தாவீதின் வம்சத்தில் தோன்றாத யூதர்களை தங்களுக்கு ராஜாவாக ஏற்றுக்கொண்டனர். இந்த வடக்கு ராஜ்யத்தை சேர்ந்த அந்த பத்து கோத்திரத்தார் கி மு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அசிரியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டனர். அது தெற்கு ராஜ்யம், இந்த யூதா பென்யமின் கோத்திரங்கள், அதிலிருந்த ஃபெய்த்ஃபுல் டுவெல் ட்ரைப்ஸ் பீப்புள். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னிரெண்டு கோத்திரத்தை சேர்ந்த ஒரு சிலரும் அந்த யூதா ராஜ்யத்தில் தங்குனாங்க. அவங்க எல்லாம் பாபிலோனியர்களால் கி மு ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள். இப்போ இவங்க சிறைப்பிடிக்கப்படுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாகவே வடக்கு ராஜ்யம் சிறைப்பிடிக்கப்பட்டுச்சு. அப்படி சிறை சிறைப்பிடிக்கப்பட்ட போது அந்த பத்து கோத்திரத்தை சேர்ந்த பெரும்பாலான யூதர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவர்கள் வேறு தேசத்து பெண்களையோ ஆண்களையோ மணந்ததினால் அவர்கள் அந்த இஸ்ரவேல் வம்சத்தில் தொடர முடியவில்லை. மாறாக இவங்க என்ன பண்ணாங்க, ஏதோமியர் இல்லை என்றால் கானானியர் என்று பலரோடு சம்பந்தம் கலந்து ஒரு ஒரு கலப்பு இனமாக மாறி போனார்கள். எனவே அவர்கள் சமாரியர்கள் என்று அழைக்கப்பட்டனர். இப்போ இந்த சமாரியர்கள் என்று சொல்லப்படுகின்ற மக்கள் யூதாவின் வழியிலே வந்தவர்கள், அதாவது யாக்கோபின் பிள்ளைகள் தான். ஆனால் இவங்க கடவுளுடைய கட்டளையை மீறி அவிசுவாசிகளை திருமணம் செய்து கொண்டார்கள். அதாவது விக்கிரகங்களை வணங்குகிறவர்களை திருமணம் செய்து கொண்டபடியினால அவங்க ஒரு கலப்பு இனமாக மாறப்பட்டதுனால அவங்க சமாரியர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அப்போ இந்த சமாரியர்கள் தான் தங்களுக்கு யூத பாரம்பரிய தொடர்பு இருந்தபடினால நாங்களும் உங்களோட சேர்ந்து ஆலயத்தை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ செருபாபேலும் அவரோடு கூட வந்தவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இது ஆகாது. ஏன் அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே விக்கிரகங்களையும் வழிபடுறீங்க, யெகோவாவையும் வழிபடுறீங்க. இந்த சூழ்நிலையில் ஒருவேளை நாங்கள் உங்களை எருசலேமில் அனுமதிப்போமே என்றால் நீங்கள் கடவுளுக்கு கோயில் கட்டுவதோடு விக்கிரகங்களுக்கும் கோயிலை நீங்கள் கட்டுவீங்க. அப்போ இஸ்ரவேல் மக்கள் மறுபடியும் தேவனால் தண்டிக்கப்படுவாங்க. ஏன்னா சாலமோனுடைய நாட்கள் அதுதான் நடந்தது. அவர் தேவனுக்கும் ஆலயத்தை கட்டினார். அவர் அவிசுவாசிகளை, அதாவது கடவுளை தொழுது கொள்ளாதவர்களை மணந்து கொண்டபடினால அந்த மனைவிகளை பிரியப்படுத்தும்படியாக அந்த மனைவிகளுடைய தெய்வங்களுக்கும் எருசலேமில் ஆலயத்தை கட்டினார். இந்த வரலாற்று பின்னணி இருந்தனால தான் அவங்களை வந்து என்ன பண்ணுறாங்க, நீங்கள் இந்த ஒர்க்கில் இந்த ஆலய கட்டுமான பணியில் உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்போ உடனடியாக இந்த மக்கள் தான் தேவனுடைய ஆலயத்தை நிறுத்தி போடுறாங்க இல்லையா? அவங்க பெயர்கள் எல்லாமே நம்ம பார்த்தோம்னா ஏழாம் வசனத்துலையும் எட்டாம் வசனத்துலையும் ஒன்பதாம் வசனத்துலையும் பத்தாம் வசனத்துலையும் ரொம்ப குறிப்பாக மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. பிஸ்லாமுன்னு ஒருத்தர், மித்தி ரோ தாத் என்பவர், தபையில் என்பவர், ரேஹு என்பவர், சிம்சா என்பவர். அப்போ ஐந்து நபர்களுடைய பெயர்கள் குறிப்பாக இருக்கு. இதில் இந்த ரேஹு, சிம்சா என்பவர்கள் வந்து பெர்ஷியர்களாக இருக்கலாம். ஆனால் இந்த பிஸ்லாமு, மித்திரோ தாத், தபேல் இவங்க மூணு பேரும் வந்து பார்த்தோம்னா சமாரியர்கள் இல்லையா? அவங்க பாதி யூதர்கள், ஒருவேளை அவங்க அப்பாவோ அம்மாவோ தாத்தாவோ பாட்டியோ வேற இனத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம். இந்த அஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பல மக்கள் கூட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தினாவியர், அபார்சாத்தியர், தர்பேலியர், அப்ராசியர், அர்கேவியர், பாபிலோனியர், சூஷங்கியர், தெகாவியர், ஏலாமியர், அஸ்னாபார் எனும் மக்கள் கூட்டத்தை இவங்க அஞ்சு பேர் இவங்களுடைய தவறான எண்ணத்தினால திரளான கூட்ட மக்களை எருசலேமுக்கு எதிராக திசை திருப்புறாங்க. அது காரணம் என்னது? ஒன்று, இவங்களுக்குள்ளாக காணப்பட்ட சுய நலம். அது என்ன சுயநலங்க? இந்த ஆலய கட்டுமான பணிக்கு நிறைய பணம் பெர்ஷியாலேருந்து வரப்போகுது, மற்ற இடங்கள்லேருந்து வரப்போகுது. அப்போ நம்ம இந்த ஆலய கட்டுமான பணியில் ஒரு தலைவனாக இருப்போமே என்றால் அதில் ஒரு பகுதியை நம்ம திருடி கொள்ளலாம். இன்னைக்கு கடவுளுடைய ஊழியத்தை நிறைய பேர் தடை பண்ணுறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க அவங்கக்கிட்ட பணம் போகுது, அவங்க உண்மையாக என்ன பண்ணுறாங்க, சொத்துக்களையும் உடைமைகளையும் பாதுகாக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருந்தது அப்படின்னா எனக்கு என்ன லாபம், என் கையில் இருந்தால் தானே நான் ஏன் இஷ்டப்படி அதை செலவு பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆங்கிலத்தில் கிரீட் என்று சொல்லுவோம், பேர் ஆசை. இன்னொரு காரணம் பேரும் புகழும். இப்போ இவங்களும் இந்த வேலையில் இணைக்கப்பட்டாதான் வரலாறு சொல்லும், ஓ பாரு பிஸ்லாமும் மித்ராதேத் தபேல் இவங்கெல்லாம் எருசலேம் ஆலயத்தை கட்டினாங்கன்னு சொல்லி வரலாறு சொல்லும். அப்போ வரலாற்றில் என்னுடைய பேர் என்ன பண்ணணும், இடைப்படணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஆலயங்களில் இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
அவங்க சுயநலம், பேராசை, கடவுளுடைய பணத்தை தங்களுடைய கையில் எடுத்து தங்களுடைய இஷ்டப்படி தங்களுக்கும் தங்களுடைய தலைமுறைக்கும் சொத்து சேர்த்து வைக்கிறதுக்காக அதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க கடவுளுடைய வேலைக்கு எதிராக நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் பேரும் புகழும், நான் தான் இதை செஞ்சேன், அந்த பலகையில என் பேர் வரணும், வரலாறு என் பேரை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கடவுளுடைய வேலைக்கு எதிர்த்து நிற்கிறாங்க. ஆனால் இஸ்ரவேலின் தலைவர்களோ ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. இப்படிப்பட்ட தவறான மனிதர்களை ஊழியத்தில் நம்ம இணைத்துக் கொள்வோம் என்றால், ஒருவேளை அவங்ககிட்ட பணம் இருக்கலாம், புகழ் இருக்கலாம், செல்வாக்கு இருக்கலாம், அப்படிப்பட்ட மனிதர்களை இந்த ஆலய கட்டுமான பணியில் இணைத்துக் கொள்வோமே என்றால் அவர்கள் நிச்சயமாக தேவனுடைய சபையை சீரழிப்பார்களே தவிர தேவனுடைய சபையை நல்வழியில நடத்த உதவ மாட்டார்கள். ஆகினால் அவங்களை புறம் தள்ளினார்கள். எனவே எனக்கு அன்பானவர்களே, நாமும் கூட தேவனுடைய ஊழியத்திற்கு நம்ம தடையாக மாறக்கூடாது. அதே போல தேவனுடைய ஊழியத்தை தவறான எண்ணத்தோடு செய்கிறவங்களுக்கு ஆலயத்தில் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. இதில் நம்ம எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா நம்ம பெரும் ஆபத்துகளை சந்திக்க நேரிடும். கர்த்தர் தாமே அந்த ஜாக்கிரதையின் ஆவியை நமக்குள்ளாக கொடுப்பாராக. ஆமேன்.